வெறும் எழுபத்தி நாலு ரனுக்கு ஆல் அவுட். நூற்றி ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை தெறிக்கவிட்ட இந்திய அணி உலக சாதனை வெற்றி. இந்திய கிரிக்கெட் அணி தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக விளையாடும் ஐந்து டி டுவெண்டிகள் கொண்ட போட்டித் தொடர் டிசம்பர் ஒன்பதாம் தேதி நேற்று நடந்தது. இரவு ஏழு மணிக்கு துவங்கிய இந்த போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணி இருபது ஓவரில் அதிரடியாக விளையாடி நூற்றி எழுபத்தி ஐந்து ரன்கள் சேர்த்தது. இந்திய அணிக்கு அபிஷேக் சர்மா பதினேழு ரன்கள், சுப்மன் கில் நான்கு, கேப்டன் சூரியகுமார் யாதவ் பன்னெண்டு, சிவம் துபே பதினோரு ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். அதேபோல நிதானமாக விளையாட முயற்சித்த திலக் வர்மா இருபத்தி ஆறு ரன்களில் அவுட் ஆனார். அக்சர் பட்டேல் இருபத்தி மூணு ரன்கள் மட்டுமே எடுத்தார். இருப்பினும் மிடில் ஆர்டரில் அட்டகாசமாக விளையாடிய ஹார்திக் பாண்டியா அரை சதம் அடித்து ஆறு பவுண்டரி நான்கு சிக்ஸருடன் ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்து அசத்தினார். தென்னாப்பிரிக்காவிற்கு அதிகபட்சமாக நெகிடி மூன்று விக்கெட்டுகளும் சிம்பாலா இரண்டு விக்கெட்டுகளை எடுத்து அசத்தினார்கள். அடுத்து விளையாடிய தென்னாப்பிரிக்காவுக்கு டிகாக் முதல் ஓவரிலேயே அர்ஷ்தீப் சிங் வேகத்தில் டக் அவுட் ஆனார். அடுத்து வந்த ஸ்டப்ஸ் பதினாலு ரன்களில் அர்ஷ்தீப் வேகத்தில் நடையை கட்டினார். மேலும் அதிரடி காட்டுவார் என எதிர்பார்க்கப்பட்ட டேவிட் மில்லர் ஒரு ரன்களில் அவுட் ஆனார். மறுபுறம் அதிரடியாக விளையாடிய முயற்சித்த டெவால்ட் பிராவிஸ் இருபத்தி ரெண்டு ரன்களில் பும்ரா ஓவரில் அவுட் ஆனார். இறுதியில் பன்னெண்டு புள்ளி மூணு ஓவர்களில் வெறும் எழுபத்தி நாலு ரன்களுக்கு தென்னாப்பிரிக்கா ஆல் அவுட் ஆனது. இந்தியா நூற்றி ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. அத்துடன் சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்காவை குறைந்த ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக்கிய இந்திய அணி என்ற தங்களது சொந்த சாதனையை உடைத்த இந்தியா புதிய உலக சாதனையை படைத்துள்ளது. இதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ராஜ்கோட் மைதானத்தில் தென்னாப்பிரிக்காவை வெறும் எண்பத்தி ஏழு ரன்களில் இந்தியா ஆல் அவுட் ஆக்கியதே முக்கிய சாதனையாக இருந்தது.